அழகான ஒரு சம்பவம். ஹதரத் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபில் எழுதுறாங்க, ஒரு கணவன் மனைவி, நல்ல பணக்காரர்கள், ஒரு கணவன் மனைவி சாப்பிடுவதற்காக வேண்டி அமர்கிறார்கள். அமரும் பொழுது கணவன் மனைவி இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல. பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்திலா என்பதாக துவா ஓதி சாப்பிட ஆரம்பிக்க போகிறாங்க. போகும் பொழுது வீட்டினுடைய வெளியிலிருந்து ஒரு யாசகர் சத்தம் போடுறார், ஒரு சத்தம் கொடுக்குறார். யாராவது அல்லாஹ்வுடைய பேரில் யாராவது ஏதாவது உதவி செய்யுங்க என்பதாக சத்தம் கொடுக்குறார். இந்த சத்தம் வந்ததற்கு பிறகு அந்த கணவர் மனைவியை பார்த்து சொன்னார், நீங்கள் இந்த உணவை கொண்டு போய் அப்படியே யாசகர் யார் வந்திருக்கிறாரோ அவர்கிட்ட இந்த உணவெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருங்க என்பதாக சொன்னாங்க. அந்த அம்மாவும் அந்த தஸ்தரில் இருந்த அந்த சுஃப்ராவில் இருந்த அத்தனை உணவுகளையும் எடுத்துகிட்டு போய் கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்த்தவொடனே இந்த அம்மா சாப்பாடெல்லாம் கீழே வச்சுட்டு ஒரு சத்தம் போட்டு கத்தி அழுக ஆரம்பித்து விடுகிறார்கள். உடனடியாக கணவர் ஓடி வராரு. ஓடி வந்ததற்கு பிறகு, ஏம்மா எதுக்கு அழுகுற, உன் உணவு தானே கொடுக்க சொன்னேன், இதை ஏன் அழுகுறீங்க என்பதாக கேட்கும் பொழுது அப்போ அந்த அம்மையார் சொன்ன வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த அம்மையார் சொன்னாங்க, வெளியே நிற்கக்கூடிய அந்த யாசகர் யார் என்று தெரியுமா? இவர் என்னுடைய முன்னாள் கணவராக இருக்கிறார். அதாவது இந்த அம்மா வந்து இப்போ ரெண்டாவது கல்யாணம் நிற்கிறாங்க. முன்னால யாசகர் நிற்கிறாரே, அவர் என்னுடைய முன்னாள் கணவர்.